படிப்பு, விளையாட்டு இது ரெண்டுலயும் ஒரே நேரத்துல ஜெயிக்க முடியுமா? சிங்கப்பூரோட இளம் ஸ்குவாஷ் வீராங்கனை ஸ்வேதா சிவகுமாரோட கதை இந்த கேள்விக்கு ஒரு சூப்பரான பதிலா இருக்கு. வாங்க, அவரோட வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற கடின உழைப்ப பத்தி நாம இப்போ பார்க்கலாம்.
இந்த கதைய அழகா ரெஸ்யூம் பண்றதுக்கு ஒரு பழமொழி இருக்கு. இளைஞரின் வளம் கல்வி, அறம், செயலில். இந்த மூணும் எப்படி ஸ்வேதாவோட வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு பாப்போம்.
ஆமா, ஸ்வேதாவை பொறுத்த வரைக்கும் இது வெறும் ஏட்டுச் சுரக்கா இல்ல. இதுதான் அவரோட வாழ்க்கை முறை. ஸ்குவாஷ் கோர்ட்லயும் சரி, கிளாஸ் ரூம்லயும் சரி, இந்த கொள்கைகளை அவர் எப்படி கடைபிடிச்சாருன்னு பார்க்கலாம்.
சரி, முதல்ல நம்ம கதை நாயகிய பத்தி தெரிஞ்சுக்கலாம். யார் இந்த ஸ்வேதா சிவகுமார்? சிங்கப்பூரோட நம்பிக்கை நட்சத்திரமா அவர் எப்படி உருவானார்? ஸ்வேதா சிவகுமார் இவங்க சிங்கப்பூரோட தேசிய இளையோர் ஸ்குவாஷ் டீமோட ஒரு முக்கியமான பிளேயர். அப்படின்னா என்ன தெரியுமா? தன்னோட வயசுல நாட்டிலே பெஸ்ட் பிளேயர்ஸ்ல ஒருத்தரா இருந்து இன்டர்நேஷனல் மேட்சஸ்ல சிங்கப்பூருக்காக விளையாடுறாங்க.
இங்கதான் விஷயம் இருக்கு. ஜூனியர் லெவல்ல ஜெயிக்கிறதே பெரிய விஷயம். ஆனா ஸ்வேதா சீனியர் டீம்லயும் இடம் பிடிச்சு ரொம்ப அனுபவம் வாய்ந்த வீரர்களுக்கு ஈக்குவலா போட்டி போட்டிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இது ரொம்ப ரொம்ப சிலரால மட்டும்தான் முடியும்.
ஆனா இந்த வெற்றி பயணம் பூ போட்ட பாதை இல்ல. ஒரு ஸ்டூடெண்டா, ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனா இந்த ரெண்டு உலகத்தையும் அவர் எப்படி பேலன்ஸ் பண்ணாரு? அதுதான் அவரோட கதையில இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச்.
அவரோட வாழ்க்கை ஒரு இரட்டை குதிரை சவாரி மாதிரி. ஒரு பக்கம் ஸ்குவாஷ் கோர்ட்ல கடுமையான பயிற்சி, போட்டிக்கு உலகம் முழுக்க பயணம், பயங்கர பிரஷர். இன்னொரு பக்கம் சிங்கப்பூரோட டாப் ஸ்கூல்ஸ், அப்புறம் உலகமே திரும்பி பார்க்கற ஏல் யூனிவர்சிட்டி, அங்கேயும் படிப்புல கவனம் செலுத்தணும். இதுல ஒன்னு செஞ்சாலே போதும்னு இருக்கும். ஆனா ஸ்வேதா ரெண்டுலயுமே கலக்குனாங்க.
புடம் போட்ட தங்கம் சொல்வாங்க இல்லையா, அது மாதிரி தான் இந்த பிரஷர் அவரை பட்டை தீட்டிருக்கு. டைம் மேனேஜ்மெண்ட், அதாவது ஒவ்வொரு நிமிஷத்தையும் சரியா பயன்படுத்துறது, எவ்ளோ சோர்வா இருந்தாலும் கட்டுப்பாடு, தோல்வி வந்தாலும் உடைஞ்சு போகாம திரும்ப வர்ற மன உறுதி, இதெல்லாம் வெறும் குணங்கள் இல்ல, வெற்றிக்கு அவர் பயன்படுத்தின டூல்ஸ்.
சரி, இவ்ளோ கஷ்டப்பட்டாங்களே, இதுக்கு என்ன பலன் கிடைச்சது? கோர்ட்ல அவரோட சாதனைகள் என்ன சொல்லுதுன்னு பாப்போமா?
டாப் 15, இது வெறும் நம்பர் இல்ல. ஆசியா முழுவதிலும் இருக்கிற ஆயிரக்கணக்கான இளம் வீராங்கனைகள்ல முதல் 15 இடங்களுக்கு வர்றதுங்கிறது சும்மா நினைச்சு பாருங்க. அதுதான் ஸ்வேதாவோட திறமைக்கு ஒரு பெரிய சாட்சி.
அது மட்டும் இல்ல, 2023ல நடந்த தென்கிழக்கு ஆசிய இளையோர் சாம்பியன்ஷிப் போட்டியில வெள்ளி பதக்கம் வாங்கி சிங்கப்பூருக்கு பெருமை சேர்த்தாங்க.
ஆனா ஒரு நிமிஷம், ஒரு வீரரோட பயணத்தை வெறும் மெடல்ஸ், ரேங்கிங்ஸ் வச்சு மட்டும் எடை போட்டுட முடியுமா? ஸ்வேதாவை பொறுத்த வரைக்கும் இந்த விளையாட்டு அவருக்கு இதை விட பெரிய விஷயங்களை கொடுத்திருக்கு.
தன்னை விட பெரிய ஒன்றின் ஒரு பகுதியாக இருப்பது. இந்த வார்த்தைகள் எவ்வளவு ஆழமானது பாருங்க. இது நான், என்னோட வெற்றி அப்படிங்கறத தாண்டி நம்ம டீம், நம்ம நாடு அப்படின்னு விளையாடும் போது கிடைக்கிற ஒரு உணர்வு.
அவங்க ஜெயிச்ச மெடல்ஸை விட சில விலை மதிக்க முடியாத விஷயங்களும் இருக்கு. பிரிக்க முடியாத நட்பு, டீமோட சேர்ந்து கொண்டாடுற தருணங்கள், சிங்கப்பூர் ஜெர்சியை போடும்போது வர்ற அந்த பெருமை, இதெல்லாம் தான் அவரோட உண்மையான கோப்பைகள். ஸ்வேதாவோட கதை இதோட முடியல. உண்மையில சொல்லப்போனா இது இப்பதான் ஆரம்பிக்குது. அவரோட கதை அடுத்த தலைமுறைக்கு ஒரு பெரிய உத்வேகமா மாறிட்டு வருது.
எப்படின்னு கேக்குறீங்களா? சிங்கப்பூர் தமிழ் இளைஞர் மன்றம் சிங்கப்பூரின் வளர்ந்து வரும் தமிழ் இளைஞர்கள்னு ஒரு அருமையான முன்னெடுப்பு ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல ஸ்வேதா மாதிரி சாதிக்கிற இளைஞர்களோட கதைகளை மத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறாங்க.
முதல்ல ஒரு புத்தகமா ஆரம்பிச்ச இந்த பயணம் இப்போ டிஜிட்டல் உலகத்துக்குள்ள வந்திருக்கு. இதனால ஸ்வேதாவோட இன்ஸ்பைரிங் கதை இனிமே உலகத்துல எந்த மூலையில இருக்கிற ஒரு இளைஞரையும் போய் சேரும்.
அப்போ கடைசியா ஒரு கேள்வி. ஒரு உண்மையான சாம்பியன்னா யாரு? மெடல்ஸையும் ரேங்கிங்கையும் குவிக்கிறவங்களா? இல்ல எல்லா கஷ்டத்தையும் தாண்டி மத்தவங்களுக்கு ஒரு வழிகாட்டியா, ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கிறவங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க.